தமிழகத்திலே குலைந்து ஒரு நீர் சீர்குலைந்து வருகின்ற சட்டம் ஒழுங்கு பிரச்சனை மிகப்பெரிய ஒரு சவாலாக ஆளும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மாறிக்கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அது மிகையாக. சமீபத்திலே திருவள்ளூர் அருகே இளைஞர்கள் ஒரு சிலர் வெளிமாநில நபர் ஒருவரை கடுமையாக தாக்கி அவர் கிட்டத்தட்ட உயிருக்கு ஆபத்தான நிலையில் மருத்துவமனை சேர்க்கப்பட்டார். ஆனால் அதன் பிறகு அவசர அவசரமாக அவர் மருத்துவமனையிலிருந்து டிஸ்சார்ஜ் செய்து எங்கே போனார் என்றே தெரியவில்லை. அவர் எங்கே இருக்கிறார் என்று ட்விட்டர் போன்ற தளங்களிலே கேள்வி எழுகின்ற வேளையிலே அவர் சொந்த ஊரான ஒரிசாவுக்கு திரும்பிவிட்டார் என்று திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் சொல்லியிருக்கிறது. சட்டம் ஒழுங்கு மிகப்பெரிய ஒரு சவாலாக அரசுக்கு மாறி வருகிறது என்று சொன்னால் அது சந்தேகமில்லை என்று பலரும் சொல்கிறார்கள். குறிப்பாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வருகின்ற சட்டமன்ற தேர்தல் பிரச்சாரத்திலே சட்டம் ஒழுங்கை பெரிய அளவிலே ஒரு பிரச்சனையாக எழுப்பினால் உறுதியாக அந்த கட்சிக்கு ஆதரவு கூடும் என்று சொல்பவர்கள் இருக்கிறார்கள். பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். இந்த பிரச்சனையிலே திராவிட முன்னேற்ற கழகம் மீண்டும் ஆட்சிக்கு வருகிறது, தடைபெறுகிறதா இல்லையா என்று. திமுக மீண்டும் வெற்றி பெறும் என்று அந்த கட்சியினர் இப்போதும் நம்புகின்றனர். அதே வேளையிலே திமுக படுதோல்வி அடையும் என்றும் பலரும் நினைக்கின்றனர்.